வயல்வெளிகளின் மலர்களை நன்றாக கவனித்து பாருங்கள். கிச்சிலி பூக்களை வண்ணம் தீட்டியவர் யார்? அதற்கு ஆடை நெய்தவர் யார் என்று நீங்கள் அறிந்திருப்பீர்களே. இன்று காய்ந்து நாளை அடுப்பில் போடுகிற சருகுகளுக்கு தேவன் இத்தனை நேர்த்தியை கொடுத்தார் என்றால், நீங்கள் அவைகளை பார்க்கிலும் பிரசித்தமானவர் என்று நீங்கள் அறிகிறதில்லையா? அவைகள் சாயப்பட்டறை வைத்து வண்ணம் தீட்டுகிறதில்லை, நெசவு பட்டறை வைத்து நூற்கிறதும் இல்லை என்பதை அறிந்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்களோ நூற்கவும் சாயப்பட்டறை வைத்து வண்ணம் தீட்டவும் அறிந்திருக்கிறீர்கள். ஆயினும் உடையை குறித்து நீங்கள் கவலையாய் இருக்கிறது என்ன? உங்களிடத்தில் சமாதானம் இல்லையே. சமாதானம் உள்ளவர் ஒருபோதும் உடையை குறித்து கவலைப்படுகிறதில்லை.